ஓகே, இப்போது பார்ஷியல் இன்டெகிரேஷனுக்கு எக்ஸாம்பிள். ஓகேவா? மெயினாக வந்து டேக்ஸ் லயபிலிட்டி எப்படி கம்ப்யூட் பண்ணணுங்கிறதுக்காக தான் பார்க்குறதுங்க. ஓகேவா? சரி, Mister X, a resident, okay, has provided the following particulars of his income for the previous year two thousand twenty-three twenty-four. சரி, என்னென்ன இன்கம் இருக்குது? ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, அக்ரிகல்ச்சர் இன்கம் இருக்கு, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃப்ரம் லேண்டு வந்து ஃபோர் லேக் எயிட்டி. சரி, ஃபஸ்ட்டு இன்கம் ஃப்ரம் சேலரி அவங்களே கம்ப்யூட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபோர் லேக் எயிட்டி. ஓகே, ரெண்டாவது ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இவ்வளோ கொடுத்துருக்காங்க, டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட். இப்போது இது ரெண்டு தான் வந்து என்னது? நான் agricultural income. ஏன்னா இது வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் கிடையாது. எது அக்ரிகல்ச்சர் இன்கம் இல்லையோ அது ஃபுல்லாக non agricultural income. ஓகே, சரி, தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அக்ரிகல்ச்சர் இன்கம் கொடுத்துருக்காங்க. அது எங்கே இருக்குது? லேண்ட் வந்து ஜெய்ப்பூர்லேருந்து இருக்குது. அப்போது லேண்ட் சிச்சுவேட்டட் இன் இந்தியா. ஓகேவா? So four lakh eighty thousand rupees வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸ்பென்ஸ் இன்கர் பண்ணியிருக்காங்க. இன்கர் எவ்வளோ? For earning agriculture income one lakh seventy thousand rupees. ஓகேவா? Okay okay and agriculture income. அப்போது இது ரெண்டுத்தையும் வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வர்றது net agriculture income. Okay, now compute his tax liability for the assessment year twenty four twenty five. Assume his age is இவ்வளோ. Okay, forty five years, seventy years. சரி, இப்போ வந்து நம்ம என்னென்னா இது வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமாக இருந்தால் எப்படி, நார்மல் ப்ரொவிஷனாக இருந்தால் எப்படி, ஒரே எக்ஸாம்பிள் ரெண்டுத்துக்கும் வந்து பார்க்கலாம். இப்போது அண்டர் நார்மல் ப்ரொவிஷன், ஓகேவா, நார்மல் ப்ரொவிஷன் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து forty five years, same question தான், ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ். ஸோ இதுக்கு வந்து என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? பார்ஷியல் இன்டகிரேஷன் டேக்ஸ் வந்து டூ கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். சேம் நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து ஃபைவ் தௌசண்ட் எக்ஸிட் ஆகணும், non agriculture income rupees two lakh fifty thousand வந்து எக்ஸிட் ஆகணும். அதாவது டூ லேக் ஃபிஃப்டினா இங்கே வந்து basic exemption limit வந்து டூ லேக் ஃபிஃப்டி, ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அதனால். ஓகேவா, வேறு ஒன்றுமே இல்லை. இப்போது அதே மாதிரி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டேஷன் பண்ணுறோம். ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நார்மல் ப்ரொவிஷனாலே ஏஜ் வந்து கம்பல்சரியாக மென்ஷன் பண்ணிக்கோங்க கம்ப்யூட்டேஷன் அங்கே எழுதும்போது. ஓகே, அதே மாதிரி இன்கம் ஃப்ரம் சேலரி எவ்வளோ? Four lakh eighty thousand. House property two lakh fifty. Net agriculture income, agri இன்கம்க்கும் agricultural எக்ஸ்பென்ஸ்க்கும் minus பண்ணால் three lakh ten thousand. Okay, அதுலேருந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும் டென் சப்செக்ஷன் ஒனில் த்ரீ லேக் டென் தௌசண்ட். இந்த எக்ஸம்ஷனுக்காக தான் இந்த கேல்குலேஷனே, இல்லைனா இல்லை. ஓகேவா?
ஸோ அதன்படி பார்த்தா உங்களுக்கு total income, gross total income எவ்வளோ வருது? Four lakh eighty plus two lakh fifty, seven lakh thirty thousand rupees. Okay, இப்போது deduction, chapter six A deduction எதுவுமே இல்லை. So total income seven lakh sixty thousand rupees தான். இப்போது டேக்ஸ் liability எப்படி கம்ப்யூட் பண்ணணும்னு பார்க்கலாம். அந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுவோம்ல, ஃபைவ் ஸ்டெப்ஸ். அந்த ஃபைவ் ஸ்டெப்ஸ் வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமாக இருந்தாலும் சரி, நார்மல் ப்ரொவிஷனாக இருந்தாலும் சரி, ஃபைவ் ஸ்டெப்ஸ் வந்து ரெண்டுத்துக்கும் வந்து சேம். ஓகே, நோ சேஞ்ச் அதில். ஓகே, இப்போ அதை வந்து பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணும்? நான் agricultural income கூட net agriculture income வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணணும். ஓகேவா? ஸோ நான் agricultural income வந்து எவ்வளோ? நான் அக்ரினா salary, house property. Agriculture income விட்டுட்டு மற்றது எல்லாமே நான் அக்ரிகல்ச்சர் இன்கம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் செவன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வருது. நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து three lakh ten thousand rupees. ஓகேவா? ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ten lakh forty thousand rupees. இப்போ இதுக்கு வந்து டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணணும் நார்மல் ப்ரொவிஷன்ஸில். ஃபஸ்ட்டு அந்த பர்சனுக்கான ஏஜ் வந்து என்ன? Forty five years. அந்த கொஷனில் கொடுத்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து வந்து கம்ப்யூட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செவன்ட்டி இயர்ஸ்க்கு வந்து கம்ப்யூட் பண்ணுங்கள். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருந்துச்சுன்னா basic exemption limit வந்து டூ லேக் ஃபிஃப்டி. செவன்ட்டி இயர்ஸாக இருந்துச்சுன்னா basic exemption limit வந்து த்ரீ லேக் ருபீஸ். ஓகேவா? நார்மல் ப்ரொவிஷனில். ஓகே, இதன்படி கேல்குலேட் பண்ணணும் இங்கே. ஓகே, இப்போது இந்த டென் லேக் ஃபார்ட்டிக்கு வந்து கேல்குலேட் பண்ணுறோம். டென் லேக் ஃபார்ட்டி வந்து ஓகே அபோவ் டென் லேக் கேட்டகரியில் வருது. அதனால ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்னால் என்ன லிமிட்டு ஃபஸ்ட்டு அது போடுங்க. Two lakh fifty, two lakh fifty to five lakh, five lakh to ten lakh, above ten lakh. So இவங்களோட இன்கம் வந்து அபோவ் டென் லேக் கேட்டகரியில் வந்து வருது. அதனால் அங்கே ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க, ten lakh forty thousand minus ten lakh பண்ணால் ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ். அதுக்கு டேரெக்டாக தேர்ட்டி பர்சன்டேஜ் பண்ணால் டுவெல் தௌசண்ட் ருபீஸ். இப்போ அதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கோ அதை ஃபில் பண்ணிட்டே வாங்க. Okay, first up to two lakh fifty nil, two lakh fifty five lakh வந்து five percentage, five lakh minus two lakh fifty two lakh fifty, அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணால் twelve thousand five hundred. Okay, next five lakh to ten lakh கேட்டகரியில் வந்து ten lakh minus five lakh பண்ணால் ஃபைவ் லேக், அதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பண்ணால் ஒன் லேக் ருபீஸ். இப்போ டோட்டல் ஆட் பண்ணிக்கோங்க, twelve thousand five hundred plus one lakh plus twelve thousand add பண்ணால் one lakh twenty four thousand five hundred. இந்த டென் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு வந்த டேக்ஸ் அமௌண்ட் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகேவா? இப்போது ஸ்டெப் டூ அதுதான் net agricultural income கூட basic exemption limit வந்து ஆட் பண்ணணும். நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ? Three lakh ten thousand rupees. Okay, அது கூட பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் வந்து அந்த பர்சனுக்கான ஏஜ் வந்து எவ்வளோ? ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அங்கே நீங்கள் பக்கத்தில் எழுதிக்கோங்க, இல்லை கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ டூ லேக் ஃபிஃப்டி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் five lakh sixty thousand rupees. இந்த ஃபைவ் லேக் சிக்ஸ்டிக்கு டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணணும். ஓகேவா? Okay, five lakh sixty thousand அது வந்து ஃபைவ் லேக் டு டென் லேக்குங்கிற ஸ்லாபில் வந்து வருது. அப்போது five lakh sixty minus five lakh பண்ணிட்டோம்னா sixty thousand into twenty percentage பண்ணால் டுவெல் தௌசண்ட் ருபீஸ். இப்போது அதுக்கப்புறம் இருக்கிற கேட்டகரி அபோவ் டென் லேக் வந்து நில் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ இருக்குது? டூ லேக் ஃபிஃப் வந்து nil. Two lakh fifty to five lakh அப்படி போனால் five lakh minus two lakh fifty two lakh fifty into five percentage பண்ணால் twelve thousand five hundred. So டோட்டலாக வந்து எவ்வளோ வருது? Twelve thousand five hundred plus twelve thousand, அதுக்கப்புறம் வந்து nil, twenty four thousand five hundred வந்து டேக்ஸ் அமௌண்ட் வந்துருச்சு ஃபைவ் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு. ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸே தான். ஓகேவா? இப்போது ஸ்டெப் த்ரீ என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப்போட டேக்ஸ் அமௌண்ட்டையும் செகண்ட் ஸ்டெப்க்கான டேக்ஸ் அமௌண்ட்டையும் மைனஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டேக்ஸ் லயபிலிட்டி கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அதுக்கான டேக்ஸ் எவ்வளோ வந்திருக்கு? One lakh twenty four thousand five hundred. அதை இங்கே எழுதிக்கோங்க. மைனஸ் ஸ்டெப் டூக்கான டேக்ஸ் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு? ஸ்டெப் டூக்கான டேக்ஸ் அமௌண்ட் வந்து twenty four thousand five hundred minus பண்ணால் one lakh rupees tax liability இந்த பர்சனுக்கு. ஓகேவா?
இப்போது tax liability one lakh calculate பண்ணியாச்சு. ரிபேட் அப்ளிகபிள் ஆகுமா? ஆகாது. ஏன்னா டோட்டல் இன்கம் வந்து
நார்மல் ப்ரொவிஷன் வந்து ஃபைவ் லேக் விட எக்ஸிட் ஆகக்கூடாது. அப்படி ஃபைவ் லேக் விட எக்ஸிட் ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரிபேட் கிடைக்காது. இவங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குது total income? Seven lakh thirty thousand. Five lakh விட எக்ஸிட் ஆகிடுச்சு, அதனால ரிபேட் வந்து நில். இப்போது ஒன் லேக் வந்துருச்சு. அதுக்கு health and education cess four percentage போட்டிங்கன்னா four thousand. Total tax liability one lakh four thousand rupees. ஓகேவா? இப்போது செவன்ட்டி இயர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்களே, அதை பார்க்கலாம். செவன்ட்டி இயர்ஸ் அவங்களுக்குன்னு சேம் அதே தான், எந்த கண்டிஷனும் வந்து மாறாது. சேம் ப்ரொவிஷன் ஒன்று, ரெஜிம் என்ன ரெஜிமாக இருந்தாலும் அந்த கண்டிஷன் வந்து will not change. ஓகேவா? Same net agriculture income should not exceed five thousand, non agriculture income sorry should exceed five thousand. அதுவும் பேசிக் எக்ஸம்ஷன் வந்து எக்ஸிட் ஆகணும். ஓகேவா? செவன்ட்டி இயர்ஸ்னால இவங்களுக்கு வந்து என்ன லிமிட்டு? த்ரீ லேக்கு. அப்போ பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் வந்து த்ரீ லேக். த்ரீ லேக் ஸ்லா ஸ்லாபில் வந்து இவருக்கு வந்து இதாகுது. ஓகே, இப்போ பார்க்கலாம். கொஷின் வந்து சேம், எந்த சேஞ்சும் இல்லை. சேல்ரி வந்து four lakh eighty, house property two lakh fifty thousand, agricultural income இங்கேருந்து வந்திருக்கு ஜெய்ப்பூர்லேருந்து ஃபோர் லேக் எயிட்டி, எக்ஸ்பென்ஸ் வந்து one lakh seventy thousand incur பண்ணியிருக்காங்க. அதே தான் சேம் கொஷின், எந்த சேஞ்சுமே இல்லை. இது வந்து செவன்ட்டி இயர்ஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும் நார்மல் ப்ரொவிஷன்லேருந்து தான் இப்போ பார்க்குறோம்.
Okay, so seventy years first எழுதிக்கோங்க. Computation of tax liability of Mister X aged seventy years, assessment year twenty four twenty five. Okay, salary எவ்வளோ? Four lakh eighty. House property two lakh fifty, same. Net agriculture income வந்து எவ்வளோ? அக்ரி இன்கம்லேருந்து அக்ரி எக்ஸ்பென்ஸை மைனஸ் பண்ணணும்.
ஃபோர் லேக் எயிட்லேருந்து ஒன் லேக் செவன்ட்டி போக த்ரீ லேக் டென். அந்த இன்கம் எக்ஸம்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் டேக்ஸ் கம்ப்யூட் லைபிலிட்டிக்கு வந்து எப்படி ஸ்டெப்ஸோ அதை பார்க்கணும். ஸோ அது எக்ஸம்ட் ஆகிடுச்சு. Gross total income four
So seven lakh thirty. Okay, deduction எதுவும் இல்லை. செவன் லேக் தேர்ட்டி. இப்போ டேக்ஸ் லைபிலிட்டி வந்து எப்படி அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேவா? சேம் தான். ஃபஸ்ட்டு நான் அக்ரிகல்ச்சர் இன்கம் கூட net agriculture income add பண்ணிக்கணும். Seven lakh thirty plus three lakh ten, ten lakh forty. இதுக்கு வந்து டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும் செவன்ட்டி இயர்ஸ்க்கு. Okay, seventy years ten lakh ஃபார்ட்டினாலே இவங்களுக்கு வந்து என்ன slab? The three lakh slab. Three to five, five to ten, above ten. அப்போது டென் லேக் ஃபார்ட்டி வந்து அபோவ் டென் கேட்டகரியில் வரதுனால ten lakh forty minus ten lakh பண்ணால் forty thousand into thirty percentage. பாக்கியெல்லாம் அதே மாதிரி கேல்குலேட் பண்ணணும். Five lakh minus three lakh, two லேக்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணால் ten thousand rupees. Ten lakh minus five lakh, five லேக்கில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணால் ஒன் லேக். மூணுத்தையும் ஆட் பண்ணுங்கள். Ten thousand plus one lakh plus twelve thousand add பண்ணால் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபஸ்ட்டுக்கான tax.
Step two, net agricultural income கூட basic exemption limit வந்து ஆட் பண்ணணும். Three lakh ten thousand plus three add பண்ணால் சிக்ஸ் லேக் டென் தௌசண்ட். இதுக்கு வந்து டேக்ஸ் அமௌண்ட் எப்படி வருதுன்னு பார்க்கணும். சிக்ஸ் லேக் டென் தௌசண்ட் இது வந்து ஃபைவ் லேக் டு டென் லேக்குங்கிற ஸ்லாபில் வருது. Six lakh ten minus five lakh பண்ணால் one lakh ten thousand into twenty percentage பண்ணால் டுவெண்ட்டி டூ தௌசண்ட். அதுக்கு அடுத்த ஸ்லாப் வந்து ஒன்றும் வராது, நில். அப்போது three lakh to five lakh minus பண்ணால் டூ லேக், அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணால் டென் தௌசண்ட். இப்போ ஆட் பண்ணுங்கள். Ten plus twenty two thousand thirty two thousand step டூக்கான tax.
Step three, first ஸ்டெப்பையும் second ஸ்டெப்பையும் minus பண்ணணும். One lakh twenty two minus thirty two thousand பண்ணால் நைன்ட்டி தௌசண்ட் ருபீஸ். இந்த நைன்ட்டி தௌசண்ட் வந்து டேக்ஸ் லைபிலிட்டி. ரிபேட் வந்து அப்ளிகபிள் ஆகுமா? ஆகாது. ஏன்னா total income should not exceed five lakh. அங்கே வந்து ஃபைவ் லேக் விட மேலே இருக்குது, செவன் லேக் தேர்ட்டி தௌசண்ட். அதனால் ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. டைரெக்டாக செஸ் போட்டுக்கோங்க four percentage, three thousand six hundred. Tax liability ninety three thousand six hundred rupees. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். Thank you.